அன்னை என உன்னை யகைக்க ஆகும் நீ தந்தாய் அன்னை என்ற சொல்ல ஆகும் போன்றாய் அன்னை என்று உன்னை யாகைக்க ஆகும் நீ தந்தாய் அன்னை என்ற சொல்ல பொழுயாய் நின்றாய் என்ற சிவனுக்கு ஏற்றம் தகுபவே தந்தை தாயனவே அவனுடன் ஆகுவவரே அன்னை என்று உன்னை யைக்கே அகுந்த மகிழி தந்தாய் அன்னை என்ற சொல்லுக்கு ாய் நின்றாய் கந்தன்கணபதியை உககிற்கு தந்தவனே கந்தன் கந்தன்கணபதியை உககிற்கு தந்தவனே விந்தை வாழ்வு இதுவே துணை என வருபவனே அன்னை என்று உண்மைய வைக்க நீ தந்தாய் அன்னை என்ற சொல்லைக்கு நின்றாய் பாசமும் அங்குசமும் பாவை உந்தன் ககமிருக்க பாசமும் அங்குசமும் பாவை உந்தன் ககமிருக்க பாசமகள் பாதங்கை பியை எந்தன் சீகம் இருக்க பாசமு அங்கு பாவை உந்தன் ககமிக்க பாச மகள் பாதங்கள் பியை எந்தன் சீரமிருக்க தூசான துன்பம் எல்லாம் தூகத்துதல் மகம் திருக்க தூசான துன்பம் எல்லாம் தூக தூதல் மகந்திருக்க நேசம் மிகு நெஞ்சமே யாம் உன்னி தூசான துன்பமெய்யாம் தூக தூதல் மகந்தியிருக்க நேசம் மிகு நெஞ்சமெயாம் உன்னி நெய்வே அன்னை என்று உன்னை அழைக்க அன்னை என்று உண்மையறிக்க ஆகும் தாம நீ தந்தாய் அன்னை என்ற சொல் ஆகும் போகுகாய் நின்றாய் ஆகும் போகுகாய் நின்றாய் ஆகும் போகுகாய் நின்றாய்